அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடங்களில் நம்ம ஆல்ரெடி ஆயில் இன்ஜின் மூலமாக தண்ணி எடுக்கிறதான விவசாய இடங்கள் இருக்குது. பூந்தோட்ட சர்வீஸாக ஈபியில் பணம் கட்டுற சர்வீஸ் மூலமாக தண்ணி எடுக்கிறதான இடங்கள் இருக்குது. இந்த சைட்டு பார்த்திங்கன்னா பூந்தோட்ட சர்வீஸ் மூலமாக ஆல்ரெடி தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதிகப்படியான கரண்ட் பில் வந்ததுனால இப்போ சோலார் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கரூர் மாவட்டத்தில் குளித்தலை டு மணப்பாறை ரோடு, தோகமலை அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல ஐநூறு அடிக்கான பைப்பு, கயிறு, கேபிள் கஸ்டமர் ஸ்கோப்பில் இருந்துச்சு. மோட்டார் உட்பட அதுக்கான சோலார் பேனல், கண்ட்ரோலர், இன்ஸ்டாலேஷன் எல்லாமே நம்ம கொடுத்து ஒரு மூன்று ஹெச்பிக்கான solar water pump system A to Z ஒரு ஃபுல்ஃபில்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல நீங்கள் சோலார் பேனல் அமைக்கிறதுக்கான போர்வெல் மட்டுமே போட்டு வச்சுருந்தா போதும். மோட்டார் இறக்கி கொடுத்து சோலார் பேனல் அமைச்சு கொடுத்து தண்ணி எடுத்து கொடுக்கறதான ஒரு solar water pump project borewell மற்றும் கிணத்துக்காக தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தோகமலை அருகாமையில் ஐநூறு அடி ஆழத்துலேருந்து ஒன்றே கால் இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிறதான ஒரு மூன்று H P solar water pump project சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களோட விவசாய இடங்கள்லையும் இது போல் போர்வெல் மற்றும் கிணத்துக்காக சோலார் அமைக்கணுமா? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களாக கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் கவனிக்கலாம் வாங்க.
வணக்கங்க, என் பேர் பெரியசாமிங்க. நான் கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் தோகமலையிலேருந்து பேசுகிறேங்க. இது மாதிரி கரண்ட் பில் அதிகமாக வந்துச்சு. அதனால் யூடியூப் மூலியமாக பார்த்து இந்த கேடெக் சோலார் கேள்விப்பட்டேங்க. அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்க உடனே வந்து ப பத்தாயிரரூவா அட்வான்ஸ் போட சொன்னாங்க. அட்வான்ஸ் போட்டோடனே உடனே வந்து எல்லாம் செட் பண்ணி கொடுத்தாங்க. தண்ணி ப்ரெஷர் அவுட்புட்லாம் நல்லா இருக்குது. நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. இதுபடி எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாம் தைரியமாக போடலாங்க. அதனால் ஒன்றும் இல்லை. லோ கிளைமேட்லேயும் நல்லா தண்ணி ப்ரெஷர் வருதுங்க. பரவாயில்ல, வேலையெல்லாம் நீட்டாக முடித்து கொடுத்தாங்க. பட்ஜெட் வந்து பட்ஜெட் தகுந்த மாதிரி போட்டு கொடுத்தாங்க. நல்லா மற்ற விவசாயிகளும் போடலாம். கரண்ட் பில் அதிகமாக வரவங்க அந்த போட்டால் நீட்டாக இருக்குங்க. நல்லா பண்ணி கொடுத்தாங்க.